பள்ளிக்கூடங்களில் பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யாமல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெற்று விளம்பரங்களில் மட்டுமே ஆர்வம் காட்டி வருகிறார் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஊட்டி அரசு பள்ளியில் அறிவியல் ஆசிரியர் ஒருவர் 21 மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக வெளிவந்துள்ள செய்திகள் மனதை உலுக்குவதாக தெரிவித்துள்ளார். பள்ளிகளில் படிக்கும் பெண் குழந்தைகளிடம் பாலியல் சீண்டல்களில் ஈடுபடும் அளவுக்கு அந்த ஆசிரியருக்கு தைரியம் எப்படி வந்தது என்று கேள்வி எழுப்பியுள்ள அவர், திமுக ஆட்சியில் சீரழிந்து வரும் சட்டம் ஒழுங்கால் குற்றங்கள் நடைபெறும் கூடாரங்களாக பள்ளிக்கூடங்கள் மாறிவரும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது மிகவும் கொடூரமானது என்றும் கண்டனம் தெரிவித்துள்ளார். திமுகவின் 4 ஆண்டு கால ஆட்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெற்று விளம்பரங்களில் மட்டுமே அக்கறை காட்டி வருவதாகவும் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார்.